ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதல்மை பேராசார் மதுபிற்கினி ஆதித்திய குருஜயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜியோட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போற பதிவு ஒளிந்திருக்கும் குணங்கள் என்ன இது புதுசா சொல்றாருன்னு பாக்குறீங்களா ஒளிந்திருக்கும் குணங்கள் இதுவுமே குருஜயாவுடைய சுபத்துவ பாவத்துவத்தை விமர்சித்து செய்யக்கூடிய ஒரு சொன்னது சொன்னதுதாங்க அவர் அவர் வந்து நான் எடுத்தேங்க முதல்ல ஜோதிடர் வந்து கிரகத்தின் இயல்பு குணங்களை புரிஞ்சுக்கணும் இயல்பு குணங்கள் அப்ப இயல்பு குணங்கள் இயல்பு குணவா இயல்பு குணமாவே இருந்துச்சுன்னா உலகம் இயங்காது இதுலயே அர்த்தம் என்ன தெரியுமா அந்த கிரகம் பாவத்துவம் அடையணும் சுபத்துவம் அடையணும் அதுல படிமுறைகள் அடையணும் அப்பத்தான் மனித வாழ்க்கை இதுக்கு உதாரணம் பாருங்களேன் திருமணம் நடக்கும் எல்லாருக்குமே திருமணம் நடக்கும் ஏழையான மனைவி அரண அரவணைப்பாங்க பணக்காரனா இருப்பாங்க அப்ப இந்த மனைவியுடைய அமைப்புல அவரையும் குறை சொல்ற மாதிரி வாழ்க்கை இருக்கும் மனைவி குறை சொல்லுவாங்க கணவனை குறை சொல்லுவாங்க இப்படிலாம் இருக்குது திருமண பிள்ளைகள் எல்லாரும் ஒரே மாதிரி பிள்ளைகள் பிறக்கிறது இல்லை இதுக்கெல்லாம் காரணம் எல்லா கிரகங்களும் இயல்புத்தன்மையும் அதற்கு மாறுபாட்டின தன்மையும் அடைகிறது தான் இப்ப செவ்வாயை பத்தி ஐயா சொன்னாங்க லக்கணத்துல முதல்ல சரவ ஒரு உருவாக்கு எந்த பதிலும் இல்லை சர இலக்கணம் வேகமான இலக்கணம் அங்கே செவ்வாய் இருந்துச்சுன்னா ஆள் பலமான ஆள் தான் குணம் சரி இருக்காதே செவ்வாயோட குணம்னு அவசரம் கொடுக்க ஆள் என்ன சொல்றாங்க காதில் வாங்காம அவசரம் கொடுக்க முரட்டுத்தனம் இப்படித்தானே இருக்கும் இதை சொன்னா அவர் என்ன சொல்றாரு பழைய நூல்களை இந்த பாரு அப்படின்னு எடுத்துகிட்டு வர்றாரு ஜோதிட மூல நூல்கள் டெக்ஸ்ட் புக்கை அல்ல டெக்ஸ்ட் புக்கிட்ட என்ன படிச்சுட்டு அப்படியே ஒப்பிச்சு எழுதுறது பாடம் எழுதுறது பாடமாறு ஜோதிட மூல நூல்கள் ஒரு வழிகாட்டி அவ்வளவுதான் அதுல அதையும் மீறிதான் நம்ம கண்டுபிடிக்கணும் ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க நான் எழுதுறது இருக்கேன் உன்னுடைய ஞானத்தால நீ மேம்பட்டுக்குவேன் அப்படின்னு தானே முக உரையை எழுதுறாங்க இதெல்லாம் புரியவே இல்லையே உடனே காலப்பிரவாசி எழுதுட்டு மூல நூல பூரா ஐயா குப்பை அது குப்பைங்கிறாரு தேவையில்லாத குப்பை தான் சொல்ல முடியும் வேற என்ன சொல்ல முடியும் காலப்பிரவாசம் என்ன போட்டிருக்கு அதை நான் பார்த்து மாநாட்டில் ஐயா சொல்லிட்டு அடுத்த நாள் விளக்கம் கொடுக்கறதா சொன்னாங்க சொன்னாங்க ஆனா அவருக்கே தெரியும் அவர் வந்து ஐயா வந்து ஒரு ஞானமான செய்திக்கு மேலே வேணான்னு விட்டுருப்பாரு நேரம்லாம் இல்லாமல் இல்லை அப்ப வந்து காலப்பிராசிய பிரகாசியாக நரசிம்ம சூரியங்கிறவர் எழுதிருக்காருங்க அதுல ஒரு வாரத்தை ஒரு சோத்துக்கு ஒரு பருக்க போதும் பதம் போதுங்கிற மாதிரி சனிக்கிழமையில பொண்ணு சமைஞ்சா ஒழுக்கம் கெட்டவள்னு போட்டிருக்கா போட்டிருக்காரு அதில் நல்லா எடுத்து பாருங்க சனிக்கு சனிங்கிறது ஆகாத கிரகம் நானே இப்ப வந்து சனியே ஆகாத கரக தான் சொல்றேன் யாராவது சிறு குறிப்புகள் ஒரு விசேஷம் நடத்த வந்தா சனி ஓரையை தவிரங்க சனிக்கிழமை செய்ய வேணாம் தான் சொல்லுவேன் இப்ப சஷ்டி வந்துச்சுன்னா சனிக்கிழமை செய்யணும் எத்தனை விதியும் இருக்கு அதை மாத்தி வைக்க முடியாது சஷ்டி வைக்கும்போது ஒரு வருஷம் இது ஒன்று சொல்றாங்க கரெக்டா அதுலதான் வைக்கணும் அறுபது நிறைவு அப்படிலாம் இல்லை அதே அடுத்த வருஷமும் வைக்கலாம் ஜென்ம நட்சத்திரத்துல வைக்கலாம் ஒண்ணும் தப்பு இல்லை இப்படிலாம் இருக்குங்க விதிகள் அப்ப இந்த சொல்ல வந்த விஷயம் ஒளிந்திருக்கும் குணங்கள் அப்ப அந்த கிரகத்துக்கு என்ன சுபத்துவ பாவத்துவம் இருக்கோ அதைத்தாங்க எடுத்துக்கணும் லக்கணத்துல செவ்வாய் இருந்தா பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு பலவான் தொழில் திறமையா செய்வாரு பராக்கிரமவான் அப்படின்னு தான் சொல்றாங்க இப்போ லக்கணம் மட்டும் சரியா இருந்தா போதுமா அதிர்ஷ்டம்ல என்ன பண்றது பல விதமா ஜாதகம் இருக்குமீங்க லோடு மேன இருப்பாரு சுமை இருக்கும் தொழிலாளி அசராம வேலை பார்ப்பாரு அதிர்ஷ்டம் இங்க இருக்கு அது லக்கடத்துல செவா இருந்துச்சுன்னா நல்ல வேகமா செயல்படுவாரு மூட தூக்குவாரு எல்லாமே செய்வாரு அதிர்ஷ்டம் இங்க இருக்கு அண்ணாட போனா தான் பிழைப்பு அவருக்கு ஆயுள் பாவம் நிறைந்திருக்கலாம் குறைந்திருக்கலாம் மனைவி அமைப்பு நிறைந்திருக்கலாம் குறைந்திருக்கலாம் தொழில் அமைப்பு நிறைந்திருக்கலாம் குறைந்திருக்கலாம் இதெல்லாம் பார்க்க தெரியல அந்த ஜோசியம் இருக்கு அவர் என்ன சொல்றாரு புஸ்தகத்தை எடுத்த அந்த காட்டுறாரு இப்ப நரசிம்ம சூரிய அவர்களுடைய அந்த கால பிரகாசியால சொல்றேன் அப்ப பெண்ணு வந்து சனிக்கிழமை சமைஞ்சதால இப்படி சொல்றது என்னங்க அர்த்தம் ஒழுக்கம் கெட்ட அமைப்பு பெண்களை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது இதனால இவர் அவர் சொல்ல வைக்கிறார் அந்த ஜோடு எப்படி லக்கணத்துல நல்ல கிரகம் இருந்து ஏழாம் இடம் பாவத்துவம் இல்லாம சனி செவ்வாய் எல்லாம் பாவத்துவம் இருந்து அந்த பெண்ணுடைய ஜாதத்துல சுக்கரன் பாவத்துவம் இல்லாம இருந்துச்சுன்னா சனிதான் சனிதான் முக்கியமான கிரகம் அது எல்லாம் தொடர்பு இல்லாம இருந்தா கணவன் சொல் உத்தமமான ஒருத்தமமான அழகா சொல்லிடலாம் வறுமைங்கிறதுக்கமோ இருப்பான்னு சொல்லலாம் அந்த பெண்ணும் சனிக்கிழமை பாருங்க குருஜயாவோட எழுத்து குருஜயாவோட கருத்துக்களை மறுத்து பேசுறது கூட நல்லா பாருங்க கமெண்ட் பண்ணுங்க எங்க கமெண்ட் பண்றீங்க சொல்ற கருத்துல கரெக்ட் அதனால நீங்க சொல்லவே முடியாது அதே நேரத்தில் சுரன் பாவத்துவடைந்து சனி சம்பந்தப்பட்டு லக்கரன் கட்டு போய் பல விதங்கள் இருக்கு ராஜெலாம் அந்த போன வீட்டில் இருந்துகிட்டு பொழுது பலன் பெருக்கும் போது அந்த பெண்ணு வியாழக்கிழமை பிறந்துச்சுன்னா ஒரு நல்ல அமைப்பா இருப்பாங்களா அவர் நரசிம்ம சூரியர் அவர் எவ்வளவு காலத்துக்கு முன்னாள் நான் எளிய சூரியன் குறிஞ்சோடைய முதல் தரமான மாணவன் எனக்கு தெரியுது தவறுனு அதை எடுத்துட்டு வந்து முதல் நூலில் பழிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம் பொறாமதாங்க காரணம் குருஜேத அவ்வளவு பேர் வருது அவர் சம்பாதிக்கிறாரு நல்ல பேர் மாணவர்கள் இப்படி வர்றாங்க போற்றி போடுறாங்கன்னா அவருக்கு ஜென்ம போன ஜென்மத்தில் புண்ணியம் அது மாணவர்கள் அடையல நாங்களும் நல்லபடியா அவருடைய கொள்கை சொல்லி வருமானத்தை பார்க்குற நேரம் இல்லாம அமைப்புல போய்கிட்டு இருக்கோம் அப்ப ஒளிந்திருக்கும் குணங்கள் இப்ப வந்துடுறேன் லக்கணத்துல செவ்வா இருக்கு அவர் படபடப்பான ஆள் அப்படிங்கிறது உண்மை ராசி குரு பாத்துருது லக்கணாதிபதி ல லக்கணத்தையுமே ஒரு புதன் பார்த்து ஆரம்பிச்சுங்களேன் அப்ப அவர்கிட்ட அந்த பட உடப்பு குணம் ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கும் வெளியில நல்லா ஜம்முன்னு இருப்பாரு நல்லா எல்லாத்தையும் வாங்க போக கேட்பாரு சில சமயங்கள்ல எரிஞ்சு விடுவாரு எத்தனை நாள பாக்குறோம் பார்க்க நல்ல தோற்றமா இருப்பாங்க திடீர்னு படக்குன்னு பேசுவாங்க வெகுண்டு எழுவாங்க அப்ப பாத்தீங்கன்னா அந்த குணம் கேட கொடுக்கும் அது ஒளிந்திருக்கும் குணங்கள் இந்த ராசி கெட்டு போய் அஞ்சாமிடம் அந்த மாதிரிலாம் கெட்டு போய் இருந்துச்சு வச்சுக்கோங்க லக்கடாதிபதி கடுமையா இருந்து சனி மட்டும் பார்த்துட்டாருன்னா அவர்கிட்ட பேசவே முடியாது எந்த நேரமும் படபடப்பா இருப்பாரு எந்த நேரமும் முன்கோபியா இருப்பாரு இதுதான் கிரக சுபத்துவ பாவத்துவம் இதுதான் தெரியல அந்த ஜோசியருக்கு அவர் எடுத்துட்டு வர்றாரு என்ன அர்த்தம் அப்புறம் இன்னொரு சொல்றாரு பகை கடும் பகை நட்பு அதிநட்பு நட்பு பகை நட்பு உச்சம் ஆட்சிதான் பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு அதிநட்பு அதிபகை இந்த மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் கிரக சுபத்துவ பாவத்துவம் தான் அது வந்து பஞ்சாங்கத்தில் இருக்குது அதை பின்பற்றி பால் சொல்ல முடியாது ஒரு கிரகம் வந்து அதிகமான சுகத்துவம் இருந்தால் செவ்வாய் இருக்காரு அதி நட்பு தான் நல்ல கிரகம் பார்த்துட்டா அதி அதி நட்பு சதி சிம்மத்துல இருக்காரு செவ்வா பார்த்து ராஜ இருந்தா கடும் கடும் பகை இதை வந்து அடுத்து விளக்கிறேன் அதெல்லாம் வீடியோ போடலாம் ஏன்னா அப்ப ஒளிந்திருக்கும் முன்னால் அப்படித்தாங்க லக்கணத்துல அவர் ஒளிவு கிரகம் இருக்கு விதி கேட்டு போயிட்டாரு அப்ப அந்த அவரை அவருடைய லக்கணத்துக்கும் ராசிக்கும் சுபத்தன்மை இருபது பெர்சன்ட் இருந்து கடுமையான அமைப்புகள் மிச்சம் ஒரு எண்பது பெர்சன்ட் இருந்துச்சுன்னா நல்ல பணம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும் நல்ல கிரகங்கள் தொடர்பு கொண்டு அதிக சதவீதம் இருந்து தீயக்கிற எங்களுடைய குணங்கள் சதவீதம் கம்மியா இருந்தா கெட்ட குணம் உள்ள ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கும் இதுக்கு மேல விளக்க முடியாதுங்க இதுதான் ஒளிஞ்சிருக்கும் குணங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் என்னென்ன கிரகங்கள் இருந்தா அவர் எப்படி இருப்பாரு தொடர்ச்சியா போட போறேன் இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தனிப்பட்ட முறையில் தாழகப்பட வேண்டினால் இந்த திர வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க கிரக விளக்கத்தோடு சொல்லுவது எனது தனிச்சிறப்பு திருமண பொருத்த சிறப்பாக பார்க்கப்படும் உள்ளூர் அன்பர்கள் வெளியூர் அன்பர்கள் வெளி மாநில அன்பர்கள் வெளியூர் வெளிநாட்டில் உள்ள அன்பர்களுக்கு தெரியும் ஒரு தடவை என்ன பார்ப்பாங்க வருமானத்துக்காக செய்தாலும் சில பேர் ரெண்டு தொழில இருப்பாங்க பகுதி நேர தொழிலா ஜோதிட வச்சிருப்பாங்க எனக்கு முழு நேர தொழிலே ஜோதிடம் தான் மதிப்புரிய குருநாதருடைய மாணவர் எனக்கு கால குரு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நண்பரான பாலஜோயிடம் வித்வா அவர்கள் அப்பவே அவங்க தெளிவா எழுதுவாங்க இந்த மாதிரி அமைப்புகள்லாம் முழு நேர தொழிலா செய்யறதுனால கிரக விளக்கத்தோட நெடுநேரம் அவர்களுக்கு திருப்தி மாதிரி சொல்லுவது எனது தனிச்சிறப்பு தனிப்பட்ட முறையில் வேண்டுமானால் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை பாருங்க பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்